இன்று ஆண்களுக்கு வீரியத்தை ரொம்ப அதிகப்படுத்த ஒரு அற்புதமான மருத்துவம் தான். 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி பாத்திரத்தில் சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் பிரியாணி இலை ஒன்று எடுத்திருக்கிறோம், இதை பிச்சு போட்டுக்கலாம். சிறிதளவுக்கு லவங்கப்பட்டை எடுத்திருக்கிறோம், இதையும் சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கருப்பட்டியும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. இதை காலை நேரத்தில் ஒரு டீ மாதிரி குடிக்கிறது தான். இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும் பொழுது உங்களுடைய செரிமான மண்டலங்கள் வலுப்பெறும், உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக செயல்படுங்க. ஆண்களுக்கு வீரியத்தை அதிகப்படுத்தி நம்ம நினைச்ச நேரத்தில் ஆண்குறியினுடைய விரைப்புத்தன்மையை ரொம்ப அதிகப்படுத்தும். மேலும் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளை நம்ம சேனலில் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த பிரியாணி இலை நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுக்கும் அதிக பலத்தை சேர்க்கக்கூடியது. நீரிழிவு நோயாளிகள்லாம் இந்த டீ போட்டு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலிருந்து 100% முழுமையாக விடுபடலாம். மேலும் இந்த லவங்கப்பட்டை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாடி நரம்புகள் அத்தனைக்குமே நல்ல பலத்தை தந்து நரம்புகளின் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. வயதான தோற்றத்தையும் தள்ளி போடக்கூடிய அளவுக்கு இந்த டீ ரொம்ப ரொம்ப வேலை செய்யும். ஆண்களுக்கு ஆண்மை தன்மையை 70 வயது ஆனாலும் குறையாம பார்த்துக்குன்னா இந்த டீ மட்டும் டெய்லியும் குடிச்சிட்டு வாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இதை வடிகட்டி நீங்கள் அப்படியே சாப்பிட்டுடுங்க. பாருங்க, 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்தணும், 3/4 டம்ளர் தண்ணி வந்திருக்கு. இப்படி பாதிக்கு பாதி கொதிக்க வச்சு டெய்லியும் காலை நேரத்தில் குடிச்சிங்கன்னா அன்னைக்கு முழுவதுமே நல்ல உற்சாகமாக நல்ல இளமையோடு இருப்பீங்க. கண்டிப்பாக சாப்பிடு.